ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, இன்றைக்கி சிவப்பரிசி மாவு வச்சு புட்டு மாவு வச்சு புட்டு செய்ய போகிறேன். அதுக்கு 3 பொருள் எடுத்திருக்கேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன், சர்க்கரை வச்சுருக்கேன், அப்புறம் வந்து சிவப்பரிசி வந்து அரைச்சி புட்டு மாவு வச்சுருக்கேன். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஃபஸ்ட்டு ராவாக எடுத்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு சும்மா மாவு அவிச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சுட்டு இப்போ வந்து தண்ணி வந்து நான் வந்து நல்லா ஒரு இட்லி பாத்திரத்தில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடாகி நல்லா கொதிக்குது. இப்படி இது ஹோல்ஸ் உள்ள இட்லி தட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இட்லி வந்து நல்லா வரும். அது மாதிரி வாங்கிக்கோங்க. அப்படி இருந்தால் ஹோல்ஸ் உள்ளதாக இருந்தால் அது இப்போ வந்து துணி வந்து உங்களுக்கு வந்து இதாகல, என்ன தண்ணி போடாமல் வச்சுருக்கேன். துணியை வந்துட்டு ஈரப்படத்தாமல் அப்படியே காஞ்ச துணியை மேலே போட்டுட்டு இட்லி துணியை மேலே போட்டுட்டு இந்த இட்லி மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே ராவாவே அப்படியே கொட்டி விடுங்க. இதை கொட்டி விட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆவி போட்டு எடுத்துக்கணும். எப்பவுமே எப்போ புட்டு செஞ்சாலும் ஒரு ஆவி போட்டு நம்ம எடுத்துட்டோமா புட்டு வந்து ரொம்ப நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ ஒரு ஆவி இதை போட்டு இப்போ நம்ம வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு ஒரு 5 நிமிஷம் போதும். 5 நிமிஷத்தில் இதை நல்லா கொஞ்சம் அந்த மாவு வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக வெந்து வரும். அப்புறமா கொட்டி அப்புறம் தண்ணி ஊற்றி தெளிக்கணும். இப்போ பாருங்க, நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. ஒரு 2 to 3 minutes தான் ஆச்சு. இப்போ இதை திறந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா அந்த மாவு நல்லா அந்த ஆவியிலேயே கொஞ்சம் நல்லா ஒரு கால் பாகம் வந்து வந்திருக்கு. இதை வந்து இப்போ ஆஃப் பண்ணிட்டு இதை தூக்கி இன்னொரு பாத்திரத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதை வந்து நம்ம வந்து கொலா புட்டுலேயே வைக்கலாம், இல்லை சும்மா திருப்பி நான் வந்து கொலா புட்டில் வைக்க போகிறதில்ல, இதுலேயே வந்து வைக்க போகிறேன். உதிரி புட்டு தான் செய்ய போகிறேன். பார்க்கலாம். பாருங்க, இப்போ அந்த மாவு வந்து ஒரு ஆவி போட்டு சும்மா ஒரு ஆவி போட்டு எடுத்துக்கணும் எப்பவுமே. அப்போ புட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். காஞ்ச துணியில் ஆவி போடுங்க. வந்து பாருங்க, இந்த மாவு வந்து மெதுவாக இதில் இது பண்ணி காஞ்ச மாவு தான், அந்த காஞ்ச மாவை ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் நேரம் ஆறினோடனே நான் உங்களுக்கு அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு காட்டுறேன். உடச்சி விட்டாச்சு. நல்லா வந்து எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஆவி போட்டு வச்சு நல்லா இப்போ இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி பெசருங்க. இல்லைன்னா முதலே நீங்கள் பெசரி விட்டுட்டீங்க, தண்ணி ஊற்றி பெசரினா அவ்வளோ சாஃப்டாக இருக்காது. இப்போ நல்லா சாஃப்டாக வரும் புட்டு. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா, இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, இல்லை உப்பு வேணாம் எனக்கு சும்மாவே, இல்லை உப்பு இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா புட்டு ரொம்ப நல்லா இருக்காது. கொஞ்சம் லைட்டாக அந்த உப்பு இருந்தால் தான் அது வந்து எந்த ஒரு பொருளும் நல்லாயிருக்கும். இப்போ கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இப்போ இந்த மாவு பாருங்கள், இப்போ கை வச்சு பெசற அளவுக்கு வந்து இது வந்து இந்த மாவு வந்து இருக்குது.
சூடு இருக்குது. ரொம்ப சில்லுன்னு ஆகக்கூடாது, இந்த கை விட்டு பெசற அளவுக்கு சூடு இருக்கணும். அந்த மாதிரி பதத்தில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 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 இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி பெசரி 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 விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் பெசரிக்குங்க. பெசரி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இது ஆவி கட்டுற வேண்டியது தான். ரொம்ப இது உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை ஒரு நாள் செஞ்சால் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. புட்டு செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருங்க. இல்லை வந்து அவங்க காலையில் சாப்பிட்ற ஸ்கூல் போகும்போது கஷ்டமாக இருக்குதுன்னா வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொஞ்சமாக போட்டு தேங்காய் போட்டு இப்படி செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. ரொம்ப ஹெல்தி இது குழந்தைங்களுக்கு, அதுவும் பொன் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்தி இது. இந்த அரிசியே கேரளாவில் ஃபுல்லாக இந்த சவப்பு அரிசி தானே, நல்லது, அவ்வளோ ஹெல்த் அது. ஆனால் நம்ம தான் அதை வந்து யூஸ் பண்ண மாட்டேறோம். இப்போ வந்து இப்படி நல்லா விட்டு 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 பிசைஞ்சுக்கலாம். இது எல்லாருக்குமே நல்ல, பொன் குழந்தைங்களுக்குன்ட்டு இல்லை, எல்லாருக்குமே நல்ல இது. ஒரு பழம் வச்சு கொஞ்சம் சர்க்கரை தேங்காய் தூவி கொடுத்தீங்கன்னா ஈவினிங் டைமில் கூட பசங்க வந்தப்போ இதை வந்து ஈவினிங்கில் ஒரு டீ ஒரு காஃபி எதுவுமே கொடுக்க மாட்டேன். குழந்தைங்க பால் குடிக்காங்களா, அதுக்கு பதிலாக இது கொடுத்துடலாம் நீங்கள் ஒரு நாள். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் மாதிரி இருக்கும் ஈவினிங்க்கு. இது மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுத்து நம்ம குழந்தைங்கள இது பண்ணிக்கணும். வந்துட்டு வெளியே சாப்பிடாதபடி பார்த்துக்கலாம். அது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு பாருங்க, பெசரி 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 இப்படியே விடணும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது, சூடு இல்லாமல் இருக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு சூடு இருக்குது. நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பெசரணும். பெசரி பெசரி விட்டுருங்க எல்லாத்தையும். பாருங்க, இப்படி நல்லா அந்த ஈரப்பதம் வரைக்கும் தண்ணியை ஊற்றி ஊற்றி இந்த ஒரு டம்ளர் தண்ணிக்கு மேலே திருப்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து அந்த அளவுக்கு தண்ணி பிடிச்சது இதில் அரிசியில் வந்து அது பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருந்தது. மாவு வந்து தண்ணி ஊற்றி பெசறணுன்னா இவ்வளோ ஜாஸ்தி ஆயிடுச்சு. வந்து பாருங்கள், இப்போ வந்து இப்படி நீங்கள் இது பதம் என்னென்னா இப்படி பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சி பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி கட்டி இப்படி அப்படின்னா ஈரப்பதமும் இருக்கணும், அது வந்து கொல கொலன்னு இல்லாமல் ஒரு மாதிரி பிடிக்கிறதுக்கு வாட்டம் வரணும். அதுதான் உங்களுக்கு பதம். இப்படி உதிர்த்து விட்டா அப்படி உதிர்ந்து நிற்கணும், அது மாதிரி தான் பதம். அது கொஞ்சம் பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ கல் இப்போ அது இருக்க உருண்டை கிருண்டெல்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் நல்லா பாருங்கள், அந்த மாதிரி அளவுக்கு பண்ணி விட்டுறணும். இப்போ வந்து மாவு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து ஸ்டோவ் பற்ற வச்சு இப்போ வந்து இதில் வச்சுக்க வேண்டியது தான், வைக்கலாம். இப்போ பாருங்கள், திருப்பி வந்து தண்ணி ஊற்றி மேலே அச்சு மட்டும் வச்சுக்கோங்க, கீழே அச்சு வைக்காதீங்க. மேலே அச்சில் வந்துட்டு இப்படி ஒரு துணி போட்டுட்டு திருப்பி இப்போ இந்த பெசரி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை எடுத்து அப்படியே மேலே பூர்ண மாதிரி அப்படியே தூவி விடணும். பாருங்க, கட்டி இல்லாமல் இருக்குது பாருங்க, கீழே கட்டி இல்லாமல் இருக்குது பாருங்க. இதை வந்து அப்படியே தூவி தூவி அப்படியே உடச்சி இருக்க கட்டியெல்லாம் உடச்சி உடச்சி இப்படி தூவி விடுங்க. இதுதான் ஆவி கட்டுறது. சும்மா வந்து ஆவி கட்டுறது இந்த மாதிரி கொலா புட்லேயே வச்சு நம்ம வந்து அது இருந்தால் அந்த இதுலேயே வச்சு அச்சிலேயே வச்சு கட்டலாம். நான் சும்மாவே இந்த விசை இது பண்ணிட்டேன். இப்படியே கொலா புட்டு அச்சிலேயே வச்சு அழகாக இருக்கும். கொஞ்சம் ரெட்டு சவுப்பரிசி ரெட் கலராக இருக்கும், லைட் ரெட் ப்ரௌனிஷாக இருக்கும். நடுவில் வந்து தேங்காய் சர்க்கரை வைக்கக்கூடாது, தேங்காய், அப்புறம் வந்து திருப்பி மாவு, தேங்காய் மாவு அழகாக அது வெள்ளையும் ரெட்டுமா தெரியும், ப்ரௌனாக தெரியும், அழகாக இருக்கும். இது ரொம்ப ஹெல்த்தி குழந்தைங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சத்தான பொருள் இது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க டிஃபன்னு, அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸு இந்த மாதிரி வெளியே வாங்கி கொடுக்கறதுக்கு இது மாதிரி ஒன்று ஒன்று கொஞ்சம் மாவு போட்டால் போதும் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு கப் மாவு போட்டாலே வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஆயிரும். இது ஒரு கப் மாவு போட்டால் குழந்தைக்கு 2 பசங்க இருக்கா அவங்களுக்கு வந்து இதாயிரும். இப்போ நான் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன், ஏன்னா காலையில் டிஃபனுக்கோசரம் இது நிறைய வேணும்னு சொல்லி. பாருங்கள், மேலாக இப்படி கட்டி இல்லாமல் இப்படி தூவி விடணும். நான் ஒரு சின்ன போல் தான் எடுத்தேன். அது பாருங்கள் எவ்வளோ மாவாயிடுச்சுன்னு. இப்படி கட்டி இல்லாமல் உடச்சி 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 விட்டு இதை வந்து இப்படி தூவி விடணும், அவ்வளோதான். நான் 2 ஈடு போட போகிறேன், ஏன்னா ஒரே ஈடில் போட்டால் மாவு வேகாது. நான் 2 ஈடு நிறையா இருக்க தொட்டு 2 ஈடு. நீங்கள் 2 பசங்க இருந்தால் 2 பசங்க உங்களுக்கு ஒரு 4 பேருக்கு இது போதும், ஒரு ஈடு போதும் உங்களுக்கு. பாருங்க, அவ்வளோதான். இப்போ நல்லா இப்படி ஃபுல்லாக இது பண்ணி விட்டுட்டு இட்லி தட்டு வச்சு நல்லா அழுத்தி நல்லா இந்த ஏர் வெளியே வராமல் இல்லை இட்லி தட்டு வச்சு அழுத்தி மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு இந்த துணியெல்லாம் தூக்கி இப்படி மேலே விட்டுருங்க. ஏன்னா கீழே வந்து ஸ்டோவில் பற்றிக்கும் அவருடைய துணி. அந்த காலத்துலலாம் நம்ம இட்லி துணி வச்சு தான் இட்லி ஊற்றுவோம். இப்போ தான் இப்போ எண்ணெய் வச்சு சும்மாவே இட்லி பேனில் ஊற்றி விட்டுடுறோம். ஆனால் வந்து இட்லி துணியில் நம்ம இட்லி ஊற்றினா நல்லா வந்து சாஃப்டாக வரும். நீங்கள் அந்த இப்போ அந்த எண்ணெய் ஊற்றி எண்ணெய் தடவி செய்கிற இட்லி பேன்லேயே நீங்கள் வந்து இட்லி துணி வச்சு ஊற்றி பாருங்கள், இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் அவிச்சிட்டு எடுக்கலாம். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆவி அடிக்கும். இப்போ புதுசாக கற்றுக்கிற பசங்கெல்லாம் பார்த்து ஆவி அடிக்கும். அதனால எடுத்துட்டு இந்த பக்கமாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே கை பட்டுச்சுன்னா இதாகும். இப்போ வந்திருக்கா என்னன்னு பார்க்கறதுக்கு சும்மா ஒரு கத்தி வச்சு உள்ளே விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா பாருங்க நல்லா தெரியும் உங்களுக்கு, ஒன்றும் ஒட்டாது, அவ்வளோ வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. இப்போ என்ன செய்யலான்னா ஸ்டோவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை தூக்கி ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ 4 மூலையில் இப்படி பிடிச்சி அப்படியே தூக்கிடலாம். வந்து கொஞ்சம் சில்லுனாலும் கொஞ்சம் விட்டுட்டு அப்புறம் எடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ அதை கொட்டிக்க வேண்டியதுதான். இது அப்படியே ஒட்டாமல் வந்துடும் பாருங்கள். துணியில் பார்த்தீங்களா ஒன்றுமே இல்லை. இப்போ செகண்ட் ஈடு நம்ம போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ உதிரி உதிரியாக என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? நம்ம அந்த பெசறுறோம் இல்லையா, அந்த பெசறது நல்லா கட்டி இல்லாமல் நம்ம பெசறணும். அப்போ தான் இப்படி உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக அழகாக வரும். என்ன அழகாக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. டக்கு டக்குன்னு ஒரு சைடில் இதை செஞ்சு டிஃபனை போட்டால் இன்னொரு சைடில் ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து பண்ணி பசங்களுக்கு கட்டி கொடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வச்சுக்கலாம், ஈவினிங் வச்சுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்தி. இதில் நெய் ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். நெய் ஊற்றி பசங்களுக்கு கொடுக்கலாம். என் பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நெய் ஊற்றினா தான் பிடிக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த், ரொம்ப ஹெல்த்தி. இந்த பெரிய பொண்ணு ஆகும்போது, ஏஜ் அட்டன் பண்ணும்போதெல்லாம் இந்த புட்டு கொடுப்பாங்க. இந்த புட்டு கூட நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க. அவ்வளோ நல்லது இது. இப்போ பார்க்கலாம் எப்படி சர்வ் பண்ணுறது நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ சர்வ் பண்ணிக்கலாம். வந்துட்டு நான் வந்து என்ன ஒரு வாழை இலையில வச்சு சர்வ் பண்ண போகிறேன். ஏன்னா வாழை இலையில வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வாசத்துக்கும் அந்த புட்டோட வாசத்துக்கும் இந்த வாழை இலை வாசத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். வந்து வாழை இலை இது வந்து என் கார்டனில் வந்தது. ஒரு சின்ன இது வச்சு அதில் ஒரு மரம் வச்சுருக்கேன். அந்த மரத்தில் இருக்க வாழை இலை அப்பப்போ பசங்களுக்கு பறித்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பேன். இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு டிஃபன் கொடுத்துருவேன். அதில் ரொம்ப ஹெல்தி வாழை இலையில சாப்பிட்டா. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். இல்லை நல்லெண்ணெய் வேண்டாம் பிடிக்கலன்னா உங்களுக்கு நெய் வந்து உருக்கிக்கோங்க. கொஞ்சம் நெய்யை உருக்கிட்டு, நான் நெய் உருக்கி தான் வச்சுருக்கேன். என் பசங்களுக்கு நெய் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நெய் உருக்கி வச்சுருக்கேன். நெய் உருக்கிட்டு மேலே ஊற்றிக்கோங்க. இல்லை சும்மாவே கூட நீங்கள் வந்து இது பண்ணலாம். நெய் ஊற்றி நல்லா மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிங்க, ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு சர்க்கரை எவ்வளோ தேவை, இது தேங்காய் நிறைய போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து அந்த அடைக்கிற மாதிரி இருக்காது. கூட வந்து நான் வந்து பழம் வச்சு கொடுப்பேன். என் பசங்க வந்து பழம் கூட வச்சுப்பாங்க, வச்சு சாப்பிடுவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு அது அடைக்கிற ஃபீல் எல்லாம் வராது சாப்பிட்றச்ச. சர்க்கரை இந்த மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க பசங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க. இது ஹெல்த்தியான பொருளாக ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்ப நல்லா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்க. சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் எங்களுக்கும் ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்ன ஒரு எந்துவாக இருக்கும், நெக்ஸ்ட் என்ன போடலாம், நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ போடலாமான்னு. சமைக்கிறத எல்லாம் பார்க்குறாங்க. அவங்க உங்களுக்கு சமைக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இது மாதிரி பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டா அது மாதிரி. Thank you for வாட்சிங்.